சாயங்காலம் பஸ் வர மாட்டேங்குது.
சாயங்காலம் பஸ் வர மாட்டேங்குது. அங்கேருந்து நடந்து தான்
சாயந்தரம் மட்டும் பஸ் வர்றது எப்போதுமே வர்றதில்ல, இல்ல சில காலங்கள்ல மட்டும் வர்றது இல்லையா?
எங்களுக்கு சிரமமா இருக்கு.
எப்போதுமே வர்றதில்ல,
எப்போதுமே வர்றதில்ல. ஆனா இந்த ஏரியால மொத்தம் அஞ்சு பஸ் இருக்காங்க. பதினோரு பஸ். காலையில பஸ்ல நீங்க ஊருக்கு போறீங்கல்ல, திருத்துறைப்பூண்டி போறீங்கல்ல ஸ்கூலுக்கு, திரும்பி வர்றதுக்கு நீங்க என்ன சிரமப்பட்டு வர்றீங்க?
நடந்து தான் வரணும்.
நடந்து வரணும். இங்க இருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா? ஆஹ் ரெண்டரை கிலோமீட்டர் நீங்க நடந்தா வரணும்.
ம் இருக்கும்.
எல்லாருமே பள்ளி மாணவர்கள் அத்தனை பேருமே அப்படிதான் வர வேண்டியிருக்கு.
மத்தியானம் வெயிலில் தான் நடந்து வருவோம்.
மதியமும் வெயில்ல தான் நீங்க வர வேண்டியிருக்கு.
வணக்கம். திருத்துறைப்பூண்டி வரம்பியம் ஊராட்சி விட்டுக்கட்டி கிராமத்தில் ஏற்கனவே இந்த வழித்தடத்தில் பதினோரு வாகனம் சென்று கொண்டு வந்து கொண்டிருந்தது. தற்பொழுது ஒரே வாகனம் காலை பள்ளி மாணவர்கள், அன்றாடம் வேலை செய்யும் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஒரே ஒரு ட்ரிப்பு தான் காலை எட்டு மணிக்கு போகிறது. மற்றபடி எந்த வண்டியும் வரவில்லை. உடனே வட்டார போக்குவரத்து அதிகாரி கவனத்துடன் தலையிட்டு இந்த வழித்தடத்தில் வாகனத்தை இயக்குமாறு அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறேன்.
ஆ ஓகே, சரியா பேசுறேன். ஓகே, சூப்பரா பேசுறீங்க. சூப்பரா பேசுறீங்க. அப்படியே ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏரியால வந்து குறைஞ்ச ஏழு பஸ் வரைக்கும் பர்மிட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வர்றது ஒரே ஒரு பஸ், அது காலை நேரத்துல மட்டும் தான் வருது. மதியம் ரிட்டர்ன் வர்றதுக்கும் அவங்களுக்கு ஈவினிங் வர்றதுக்கும் வசதி வாய்ப்புகள் இடையில இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பாதிக்கப்படக்கூடியது பள்ளி மாணவர்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்க வந்து அங்க இருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துல என்ன பண்றாங்க, திரும்ப நடந்து வர்றாங்க. இல்ல ரயில்வே டிராபிக் வேற இருக்கு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சா வராங்க. அதே போல வந்து காலையில வேலைக்கு போறவங்க பெண்கள் நிறைய பேர் போறாங்க. அவங்க திரும்ப ரிட்டர்ன் வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கு. இதனால என்ன பண்ணணும், கட்டாயமா இதற்கான அதிகாரிகள் யாரோ அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களோட விருப்பத்தை நம்ம வாயில தெரிவிக்கிறாங்க.
வணக்கம்.
இது இப்ப என்ன ஊர்? இது விட்டுக்கட்டி.
விட்டுக்கட்டி. ஆமாங்க.
இந்த ஊர்ல இருந்து நீங்க எத்தனை மணிக்கு காலைல பஸ்ஸுக்கு போவீங்க?
காலையில் எட்டு இருபதுக்கு பஸ் வரும்.
எட்டு. திரும்பி வர்றதுக்கு?
திரும்பி வரத்துக்கு பஸ் கிடையாது. இது காலையில் மட்டும்தான் பஸ்ஸு.
திரும்பி வரதுக்கு பஸ் இல்லை. காலைல ஒரு சிங்கிள் மட்டும் தான் போவாங்க.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி எத்தனை பஸ் வந்துட்டு இருந்துச்சு? எத்தனை வருஷமா இப்ப இல்லை?
இதுக்கு முன்னாடி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா பஸ்ஸு கிடையாது.
இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா பஸ்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வருஷமா பஸ்ஸு கிடையாது. என் பையன் பிறந்தப்ப அந்த ஊருக்கு மொத மொத பஸ் வந்துச்சு. ஒரே ஒரு மினி பஸ் விட்டுருந்தாங்க.
ஆ,
அது வந்து காலையிலயும் மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வரும். அதுக்கு பிறகு மூணு பஸ் வந்துச்சு. அப்ப மறுபடியும் எந்த பஸ்ஸுமே வர்றது கிடையாது.
அதுக்கு பிறகு வர்றது
இது மட்டும்தான் எட்டரை பஸ் மட்டும்தான் வருது.
அது காலைல சிங்கிள் ஒரு சிங்கிள் தான் வரும்.
அதுக்கு ஒரு சிங்கிள் மட்டும்தான் வருது.
அப்போ ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் இதில் போறாங்கல்ல, திரும்பி வர்றது உங்களுக்கு
இதுலயே ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே போறாங்க. திரும்பி வர்றதுக்கு பஸ் கிடையாது. அந்த வெயில்ல தான் நாங்க வரணும். எனக்கு ஒரு மணிக்கு வேலை முடியும். நான் ஒரு மணிக்கு வரும்போது வெயில்ல தான் நடந்துதான் வரணும்.
இது மொத்தம் எத்தனை பஸ் இந்த ஊருக்கு வரணும்னு தெரியுமா உங்களுக்கு?
மொத்தம் எத்தனை பஸ்னா எனக்கு தெரிஞ்சு நாலு நாலு பஸ்.
நாலு பஸ். நாலு பஸ்ல ஆனால் ஒரு பஸ் கூட வராது. ஒரே ஒரு பஸ் தான் அது காலைல சிங்கிள் மட்டும் வரும்.
ஒரு பஸ் கூட ஒரே ஒரு பஸ் மட்டும்தான் வரும். ஆமா, காலை சிங்கிள் மட்டும்தான் வரும்.
Okay, thanks.